அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது Kanch cotton saree. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான செக்குடு, அது மட்டும் இல்லாமல் உள்ள குட்டி குட்டி புட்டா பார்டர் வந்து வீவிங்கில் வரக்கூடிய பார்டர் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு வேற வேற டிசைனில் பார்டர் இருக்குது. அதே மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சூப்பரான ஒரு சாரீ. இது வேர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. நீங்கள் ஆஃபீஸ் போனாலும் கட்டிக்கலாம், காலேஜ் போனாலும் கட்டிக்கலாம், வீட்டில் இருந்தாலும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ தான் இது. இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆர்டர் போட்டு அது ரெண்டுலேருந்து மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி கிடைக்கும் போது நீங்கள் ஒரு open video, parcel open video எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அப்புறம் இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவோம். அதுக்காக தான் அந்த வீடியோ. வீடியோ இல்லைன்னா கண்டிப்பாக மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் ரிட்டன் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா கலர் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.